Hi friends, welcome back to Tamil Health and Fitness Care. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான இயற்கை மூலிகை பொடி தான் நம்ம தயாரிக்க போகிறோம். இந்த அரை ஸ்பூன் பொடியை நீங்கள் கொதிக்க வச்சு அப்படின்னா தண்ணீரில் கலந்து குடிச்சிங்கன்னா உயர் ரத்த அழுத்தம் கட்டுக்குள் வரும், மன அழுத்தம் நீங்கும், ஆழ்ந்த தூக்கத்தை கொண்டு வரும். இது மட்டுமே இல்லாமல் இந்த கஷாயம் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா இதயம் சார்ந்த எந்த விதமான பிரச்சனை இருந்தாலும் சரியாகும். இதய படபடப்பு, பயம், பதட்டம் சரியாகும். இதய அடைப்பு இருந்தாலும் சரியாகும். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இளைஞர்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சந்திக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தான் மன அழுத்தம். பொருளாதார நெருக்கடி, குடும்ப பிரச்சனை, இந்த மாதிரி பல காரணத்தினால மன அழுத்தம் ஏற்படும். இதனால் உயர் ரத்த அழுத்தம் ஏற்படும். சர்க்கரை நோய் அப்படி இல்லைன்னா ஏதாவது நாள்பட்ட நோய் இருந்தால் கூட உயர் ரத்த அழுத்தம் ஏற்படும். இந்த மன அழுத்தம் வந்தாலே பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த உடல் இயக்கமும் பாதிக்கப்படும், தூக்கம் பாதிக்கப்படும், தேவையில்லாத கோபம், எரிச்சல் வரும், இரத்த கொதிப்பு ஏற்படும், நாளடைவில் இதயம் கூட பாதிக்கப்படும். இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளையும் சரி செய்கிறதுக்கு இயற்கை மூலிகை பொடி தயாரிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு கருங்காலி கட்டை தான் பயன்படுத்த போகிறோம். மருத்துவ ரீதியாக அதிக பலன்களை தரக்கூடியது இந்த கருங்காலி கட்டை. ஆன்மீக ரீதியாக இந்த கருங்காலி கட்டை பற்றி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த கருங்காலி கட்டை பார்த்தீங்கன்னா உயர் ரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் கொண்டு வரும், மனசுக்கு அமைதியை கொடுக்கும், ஆழ்ந்த தூக்கத்தை கொடுக்கும். 1 கிலோ அளவுக்கு கருங்காலி கட்டை எடுத்துக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி எல்லாமே 1 கிலோ அளவுக்கு சொல்கிறேன். அடுத்தது மருதம்பட்டை. இந்த மருதம்பட்டை பார்த்தீங்கன்னா இதய நோய்களுக்கு அருமையான மருந்து, ஒரு தலை சிறந்த மருந்துனே சொல்லலாம். இதயத்தில் இருக்கிற அடைப்புகளை நீக்கும், இதய படபடப்பு, பயம், பதட்டம் இந்த மாதிரி பிரச்சனைகளை சரி செய்யும். இதுவும் பார்த்தீங்கன்னா 1 கிலோ அளவுக்கு எடுத்துக்கோங்க. ரெண்டுத்தையும் நீங்கள் மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பவுடர் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்தது இதில் சில மூலிகை பொருட்களை சேர்க்க போகிறோம். ஃபஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரோஜா பூ. இது ஒரு 1 கிலோ அளவுக்கு எடுத்துக்கோங்க. ரோஜா பூ பார்த்தீங்கன்னா இதயத்துக்கு ரொம்ப நல்லது, மனசுக்கு அமைதியை கொடுக்கும், உடல் சூட்டை தணிக்கும். ஸோ இது 1 கிலோ அளவுக்கு இதில் சேர்த்துருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆவாரம் சமூலம். இது ஒரு 1 கிலோ அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஆவாரம் பூ பார்த்தீங்கன்னா சகல நோய்களையும் துரத்தி அடிக்கக்கூடியது, ரொம்ப அருமையான மருந்து இது. சர்க்கரை நோய்க்கும் இது அருமையான மருந்தாக வேலை செய்யும். ஸோ இது ஒரு 1 கிலோ அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா செம்பருத்தி பூ. தங்க சத்து நிறைந்த பூக்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ஆவாரம் பூ, இன்னொன்று செம்பருத்தி பூ. இந்த ரெண்டு பொருட்களையும் இப்போ நம்ம சேர்க்க போகிறோம்.
செம்பருத்தி பூ பற்றி எல்லாருக்குமே தெரியும். இதுவும் பார்த்தீங்கன்னா தலை சிறந்த மருந்து, சகல நோய்களையும் சரி செய்யும், சர்க்கரை அளவை கட்டுக்குள் கொண்டு வரும், இதயம் சார்ந்த பிரச்சனைகளை சரி செய்யும், உடல் சூட்டை தணிக்கும், சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனைகளை சரி செய்யும். ஸோ இந்த மாதிரி எல்லா நோய்களையும் சரி செய்யும். அடுத்தது பார்த்தீங்கன்னா லவங்கப்பட்டை. லவங்கப்பட்டையும் பார்த்தீங்கன்னா உயர் ரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் கொண்டு வரும், ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரை அளவை கட்டுக்குள் கொண்டு வரும். இந்த மாதிரி நிறைய நன்மைகள் இந்த லவங்கப்பட்டையில் இருக்குது. இதுவும் பார்த்திங்கன்னா உடலுக்கு ரொம்ப நல்லது. இது ஒரு 1 கிலோ அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா வெண்தாமரை பூ. இந்த வெண்தாமரை பூவும் பார்த்திங்கன்னா இதயத்துக்கு ரொம்ப நல்லது, இதய அடைப்புகளை நீக்கும். ஸோ இதையும் ஒரு 1 கிலோ அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா 7 பொருட்கள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த பொடி பார்த்தீங்கன்னா நாங்கள் சேல்ஸுக்கு நிறைய போட்டு அரைச்சிருக்கோம். நீங்கள் வந்து உங்களுக்கு தேவைக்கேற்ற அளவுக்கு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த இயற்கை மூலிகை பொடி பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. 250 கிராமில் இருக்கும். இந்த 250 கிராம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 48 நாள், அதாவது ஒரு மண்டலத்துக்கு வரும். ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த பொடியை எப்படி பயன்படுத்துறதுன்னு பார்க்கலாம். இதிலேருந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்து ஒரு டம்ளர் தண்ணீரில் கலந்து நீங்கள் காலையில் வெறும் வயிற்றில் குடிச்சிடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சாயந்தரம் ஒரு 5 மணி இல்லை 6 மணி போல் ஒரு வாட்டி குடிச்சிருங்க. தூக்கமின்மை பிரச்சனை இருக்குன்னு சொல்கிறவங்க நைட்டு சாப்பிட்டதுக்கு அப்புறமா தூங்க போகும்போது ஒரு வேளை குடிச்சிருங்க. ஸோ ஒரு நாளைக்கு நீங்கள் 2 வேளை குடிச்சிட்டு வந்தாலே போதும். அப்படி இல்லைன்னா நீங்கள் இதை டீ மாதிரி கூட வச்சு குடிக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்து ஒரு 200 மில்லி தண்ணீரில் நீங்கள் கொதிக்க விடுங்க. இதனால் பாதியாக வற்றினதுக்கு அப்புறமா வடிகட்டி குடிச்சிடலாம். ஸோ இது குடிக்கிறது மூலிமா பார்த்தீங்கன்னா உயர் ரத்த அழுத்தம் கட்டுக்குள் வரும், மனசுக்கு ஒரு அமைதி கிடைக்கும், தேவையில்லாத கோபம், எரிச்சல் எல்லாமே சரியாகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பொடி சர்க்கரை நோயாளிகளுக்கும் ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம கலந்துருக்கிற எல்லா பொருட்களும் பார்த்தீங்கன்னா சர்க்கரை அளவை கட்டுக்குள் கொண்டு வரக்கூடியது தான். சர்க்கரை நோயால் வரக்கூடிய பாதவலி, பாத எரிச்சல், சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனைகள், இதயம் சார்ந்த பிரச்சனைகள், இந்த மாதிரி எல்லா நோய்களையும் சரி செய்யும். செம்பருத்தி பூ, ஆவாரம் பூ, ரோஜா இதழ், தாமரை பூ இது எல்லாமே சேர்த்துருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா முடி கொட்டுற பிரச்சனையை சரி செய்யும், கண் பார்வையை அதிகரிக்கும், தோல் நோய்களை சரி செய்யும், தோலுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மினுமினுப்பை கொடுக்கும். ரொம்ப குறிப்பாக பார்த்தீங்கன்னா இதயம் சார்ந்த பிரச்சனை இருக்கிறவங்க, இதய படப்படப்பு, இதய பயம், இந்த மாதிரி இதயம் சார்ந்த எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி இது சரி செய்யும். இதய அடைப்பு இருக்கிறவங்களும் பயன்படுத்தலாம். ஒரு 3 மாதம் தொடர்ச்சியாக எடுத்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.
இந்த கஷாயத்தை குடித்து ஒரு 5 நாள் இல்லை 10 நாள்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு படிப்படியாக நல்ல ரிசல்ட் கிடைக்க ஆரம்பிக்கும். அடுத்தது தூக்கமின்மை பிரச்சனையை சரி செய்யும். தூக்கம் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த பொடியை எடுக்கும்போது நல்ல ஆழ்ந்த தூக்கம் கிடைக்கும். ஸோ உயர் ரத்த அழுத்தம் பிரச்சனை இருந்தால், தூக்கமின்மை பிரச்சனை இருந்தால், இதயம் சார்ந்த பிரச்சனைகள், சர்க்கரை நோய் பாதிப்பு, இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளுக்கும் இந்த இயற்கை மூலிகை பொடி அருமையான தீர்வை கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.